இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம கடையோட நியூ அரைவல், அது ஃபைவ் ஸ்டார் பிராண்ட்லேருந்து கலர் சேஞ்சிங் ஃப்ளவர்னு ஒரு புது ஐட்டம் வந்திருக்கு. நம்ம எப்படி இருக்கு என்னன்னு சொல்லி ஓப்பன் பண்ணி பார்ப்போம், வெடிச்சு பார்ப்போம் எப்படி இருக்குது. மூணு பீஸ் வரும். ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் தான். நம்ம எப்படி இருக்கு என்னன்னு பார்ப்போம். பேக்கிங்கே நல்லா தரமாக கொடுத்துருப்பாங்க. நல்லா செலவு அடிச்சு நீட்டாக வரும். கலர் சேஞ்சிங் ஃப்ளவர்ஸ் சூப்பராக இருக்கும். நம்ம கடையோட நியூ அரைவல். பாக்ஸுக்கு வந்து மூணு பீஸ் வரும். ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் தான். நம்ம எப்படி இருக்கு என்னன்னு வெடிச்சு பார்ப்போம். உங்களுக்கு மூணு பீஸ் நல்லா ஸ்டாண்டோட இருக்கும், சூப்பராக இருக்கும். இதில் ஃபயர் பண்ணணும். நம்ம எப்படி இருக்குன்னு நம்ம வெடிச்சோம். கலர் சேஞ்சிங் ஃப்ளவர் நம்ம ஏடிஎம் கிராக்கர்ஸோட நியூ அரைவல். மொத்தம் மூணு பீஸ் வரும் பாக்ஸுக்கு. ஹைட்டு சரியான ஹைட் இருக்கும். ஃபவுண்டைன் வந்து மூணு பீஸ் வரும். ஹைட்டு அவ்வளோ ஹைட் இருக்கும். சூப்பராக இருக்கும். மூணு பீஸ் இருக்கும். நல்ல டைமிங்கு சூப்பராக இருக்கும். நீட்டாக வந்துடும். நீங்கள் ஒன்றும் கல்லு கில்லு எதுவுமே வைக்க தேவையில்ல. ஸ்டாண்ட் வச்சு நீட்டாக வந்துடும். இந்த இடத்துல ஃபயர் பண்ணணும். எப்படி இருக்குன்னு நம்ம என்னென்னு வெடிச்சு பார்ப்போம்.
எங்கு முடியும்?